SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மே மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ஜென்ரலி இந்த சூரியன் கிருத்திகா நட்சத்திரத்தில் சஞ்சாரமும் சந்திரன் கிருத்திகா நட்சத்திரத்தில் சஞ்சாரமும் அன்றைய நாள் ரொம்ப நமக்கு அந்த உஷ்ணத்தினுடைய அளவு அதிகமாக இருக்கும். ஸோ மேஷராசி நேயர்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த டைம்ல எல்லாம் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு லாபம் நல்லா இருக்கும். அதனால் முதலீடுகள்லாம் அவங்க நல்லா செய்யலாம். இன்றைய நாள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இன்றைக்கி அவங்க முதலீடுகள் எல்லாமே அவங்களுக்கு நல்ல ஒரு லாபமாகவே அமையும். அதனால் மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வியாபார பெருக்கங்களும் மற்றும் முதலீடுகளும் செய்வதனால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மனதில் ஒரு சின்ன சின்ன போராட்டங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் திருமண யோகங்கள் இல்லை சுபங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று இவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று புதன்கிழமை மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. ஆலயத்தில் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யலாம். துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்தால் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல ஒரு பரிகாரமாகும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு லாபத்தில் 4 கிரகங்கள் இருப்பதனால் அற்புதமான நாளாக அமைகிறது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுவரையிலிருந்து வந்த ஏமாற்றங்கள் மற்றும் மற்றவர்களால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் இது எல்லாம் தீர்வதற்கான ஒரு காலமாகவே அமைகிறது. இன்று இந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கும் நண்பர்கள் மூலமாக. இருந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி வருவதற்கு இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு லாபத்தில் தேங்காய் உடைப்பதோ அல்லது தேங்காய் மாலை சாற்றுவதோ விசேஷம். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் 10ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆகவே முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பிறருக்காக அலைய வேண்டியதும் பிறருக்காக செலவு செய்ய வேண்டிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவிலையும் சின்ன சின்ன விரிசலோ அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகளோ வரலாம். புதன்கிழமை இன்று மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்ய இன்றைய நாளில் புதனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் உற்சாகமும் தைரியமும் தெம்பும் இருக்கக்கூடியதாகவே அமைகிறது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு மனக்குறை இல்லை என்றாலும் கூட மனதளவில் சின்ன சின்ன இந்த சஞ்சலங்கள் நமக்கு ஒரு பெரிய பாரமாகவே இருக்கும். இது உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம் அல்லது குடும்ப பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். புதன்கிழமை கிருத்திகா நட்சத்திரமாக இருப்பதனால் இன்று வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கலாம். ஆலயத்திற்கு சென்று சஷ்டி கவசம் படிப்பது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். புத பகவானின் சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு குபேர யோகமாகவே அமைகிறது. ஆகையினால் கன்னிராசி அன்பர்கள் இன்றைய நாளில் குபேர பூஜைகளோ அல்லது லக்ஷ்மி குபேரனை பிரார்த்தனை செய்யலாம். ஹஸ்தம் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட இன்றைய நாள் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஆறுதலான நாளாகவே அமைகிறது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்த கடன் அடைவதற்கும் கடன் பாக்கிகள் உங்களுக்கு திரும்ப அதை மீண்டு வருவதற்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். பல நாளாக இருந்து வந்த ஒரு மன சோர்வும் உங்களுக்கு நீங்கும். நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் தீரலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று காதலர்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற நாளாக அமைகிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். மனதிற்கு ஆனந்தமான நாள் மற்றும் ஆறுதலான நாளாகவும் இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர்வார்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க விநாயகரை வழிபாடு செய்யலாம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று பிரச்சனைகள் இருக்கலாம். ஆகவே இன்று புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருப்பவர்கள் பெரிய ஆறுதலாக அமைவார்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு குடும்பத்தார் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருப்பதனால் மனதில் சந்தோஷங்களும் மற்றும் இன்றைய நாளில் குடும்பத்துடன் சேர்ந்து குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும் நல்லது.
மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாகவே அமைகிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பலவிதமான ஒரு குழப்பங்கள் இருந்து அதில் தெளிவு பெறுவதற்கு இந்த நாள் ஏற்றதாகவே இருக்கும். குடும்பம் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் மன தெளிவு ஏற்படுவதனால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாகவும் அமைகிறது. இன்று புதன்கிழமை இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை காணலாம். வராக கவச்சம் படிப்பது நல்லது. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கலாம். குறிப்பாக உங்களினுடைய பெண் நண்பர்களால் இன்று உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். ஆகவே அவர்களிடத்தில் வாக்குவாதங்களோ அல்லது சண்டை சச்சரவோ இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வரும். குழந்தை பிறப்பு எதிர்பார்த்தோருக்கு நீண்ட நாளாக இன்று அதற்கான நல்ல பாக்கியத்தை பெறலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக அமையும். மாலை நேரத்தில் நீங்கள் நண்பர்களை சந்திப்பது ஆறுதலை தரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் செவ்வாய் உங்களுக்கு சில ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நண்பர்களாலும் உறவினர்களாலும் உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று பெண்களுக்கு நல்ல பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் லாபங்கள் உண்டு. இன்று மீனராசி அன்பர்களுக்கு இரவு நேரத்தில் நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் வழி பிறக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் ஒரு சில பரிகாரங்களையும் நாம பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
விருச்சிக ராசியில் நீச்சம் பெறும் சந்திரன் எந்த மாதிரியான பலனை தருவார்?
விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம். இப்போ கடக ராசியில் நம்ம பார்த்தோம் செவ்வாய் நீச்சம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ பாருங்க, செவ்வாய் விருச்சிக ராசி செவ்வாய் வீடு, கடக ராசி சந்திரன் வீடு. செவ்வாய் வீட்டில் சந்திரன் நீச்சமாக இருக்கார், சந்திரன் வீட்டில் செவ்வாய் நீச்சமாக இருக்கார். இது சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனையாக இருக்கும். சந்திரன் விருச்சிக ராசியாக இருப்பால், செவ்வாய் அங்கே நீச்சமாக இருக்கும். ஸோ பரிவர்த்தனை யோகத்தில் வரும் ஒரு சில ஜாதகங்களில். சந்திரன் விருச்சிக ராசியில் நீச்சமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமாக இருப்பார். இந்த விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சமாக 3 நட்சத்திரங்கள் வரும். விசாகம், கேட்டை, அனுஷம். இது ஒவ்வொருத்தருக்கும் அந்த சந்திரன்கிறது ஒவ்வொரு மாதிரியான ஒரு பலனை தரும். இதில் ரெண்டாக பிரிச்சுக்கணும், வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் அப்படின்னு. ஏன்னா இந்த சந்திரனுக்கு மட்டும்தான் இந்த வளர்பிறை தேய்பிறை என்பது உண்டு, மற்ற கிரகங்களுக்கு கிடையாது. இப்போ வளர்பிறை சந்திரனாக இருந்துட்டால் சந்திரன் நீச்சமாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை, ஓரளவுக்கு அவங்க பேலன்ஸ்டாக இருப்பாங்க. இதில் தேய்பிறை சந்திரனாக இருந்து சந்திரன் நீச்சமாக இருந்து அதோட ராகுவும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இவாளையெல்லாம் சமாளிக்கவே முடியாது. ஏன்னா பிடிவாதம் ஒரு உச்சத்தில் இருக்கும். அந்த பிடிவாதம் உச்சத்தில் அவங்க செய்கிற தப்பையும் ஒத்துக்கவும் மாட்டாங்க. அண்ட் அவங்க சொல்கிற மாதிரி நாமளும் கேட்கணும், இல்லை அவங்க சொல்கிற விஷயத்த நமக்கும் அவங்க வெள்ளைக்காக்கான்னு ஆமான்னு சொல்லிட்டு போயிடணும். ஏன்னா நம்ம அவங்கக்கிட்ட நம்மளால் ஆர்கியூவே பண்ண முடியாது, ஏன்னா நம்ம ட்ரெயின் ஆகிடுவோம் எனர்ஜியெல்லாம். ஸோ அந்த மாதிரி அந்த சந்திரன் நீச்சன் இருக்கக்கூடிய சில குவாலிட்டிஸ் வந்து இருக்கும். இப்போ நான் சொன்ன குணங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கிரகங்களும் அதற்கு எப்படின்னு இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சன், இதோட புதன் சேர்ந்திருக்கிறாரு, ராகு சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் அவங்க பேசும்போதே கணிச்சிருவேன், இது கண்டிப்பாக இப்படி ஒரு காம்பினேஷனில் தான் இருக்கும் அப்படின்னு. ஓவர் இமேஜினேஷன் இருக்கும். ஸோ இவங்களுக்கு சந்தேக புத்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். யாராவது ஃபோனில் தள்ளி நின்று பேசிகிட்டு இருந்தால் கூட இவன் நம்மளை பற்றி தான் ஏதோ சொல்கிறானோ அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். அண்ட் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சைக்கியாட்ரிக் பேஷண்ட்டாகவே இருப்பாங்க. இதில் இவங்க விருச்சிக லக்னமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். நம்ம பாட்டுக்கு ஒரு பக்கத்தில் ஒரு பெரிய நமஸ்காரத்தை போட்டுட்டு நீ சொல்கிறதாம்மா கரெக்டுன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கணும். கடக லக்னமாக இருந்ததுன்னு வைங்க, அது அதுக்கு மேலே. ஸோ லக்னக்காரக்கன் சந்திரன் நீச்சன், இதில் புதன் வேறு, அதுவும் கூட அதில் ராகு வேறு சேர்ந்துட்டார் அப்படிங்கும் பொழுது அவங்கக்கிட்டலாம் நம்மளால் பேசவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பிடிவாத குணங்கள் இருக்கும். இல்லை ஒத்துக்கவே மாட்டாங்க, இது இப்படி தான் அப்படின்னு அடித்து பேசுவாங்க. அண்ட் இமேஜினேஷன்ஸும் ஓவராக இருக்கும். ஸோ சில பேரெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ ஒரு நல்ல கவிஞன் அவங்க வந்து ரொம்ப நல்லா கவிதை எழுதுவாங்க, இல்லை ஓவர் டேலண்டடாக இருந்தால் இது என்னமோ ஒரு சைக்கோ மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரியான, ஏன்னா சந்திரனும் புதனும் சேர்ந்திருந்தாலே அவங்களுடைய இமேஜினேஷன் பவர் நல்லா இருக்கும். பட் நான் அது வந்து அவங்க உலகத்தில் அவுட் ஆஃப் the box அப்படின்னு சொல்கிறது. உலகத்தில் நாமெல்லாம் ஒரு விஷயத்தை எல்லாரும் ஒரே மாதிரி சொன்னால் இவங்க மட்டும் தனியாக எதையாவது ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இது நிறைய பேருடைய வீடுகள்லேயும் இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, விளக்கேற்றுறது வந்து எண்ணெயை போட்டுட்டு திரியை போட்டுட்டு ஏற்றணுமா, இல்லை திரியை போட்டுட்டு எண்ணெயை போட்டு ஏற்றணுமான்னா இது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். ஆனால் இதை ஒரு பெரிய சப்ஜெக்டாக பேசி வீட்டில் சண்டைகள் வர வீடுகள் எத்தனையோ வந்து இருக்குது. அந்த மாதிரி பாலை விட்டுட்டு டிகாஷன் போடணுமா, இல்லை டிகாஷனை விட்டுட்டு பாலை போடணுமா அப்படிங்கிறது தான். ஸோ இவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணியை விடுங்க அப்படின்னுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாலை போடுறதா டிகாஷன் போடுறதாங்கிறது தான் பிரச்சனையாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம் பெற்று, அதுவும் அது தேய்பிறை சந்திரனாக இருந்து இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் எல்லாம் இருந்தால் இப்படி இருக்கும். சரி, தனித்து இருந்தால் நீங்கள் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு நீங்கள் வந்து கேட்பீங்க. தனித்து சந்திரன் நீச்சமாக இருந்தால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. அதுவும் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் பாதிப்புகளே கிடையாது.
என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதுவும் ஒரு கிரகத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே நான் அதை பேசும்பொழுது I am lost in that world அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தியான நாள். ஏன்னா சந்திரனை பற்றி பேசினோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.